Hi friends, welcome to R K Family Vlogs. இந்த வீடியோ சண்டே எடுத்தது. இன்னைய டே எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். இன்றைக்கி சண்டே அப்படின்றனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே கையிலும் கண்மணியும் எந்திரிச்சிட்டாங்க.
இங்க பாரு, கொப்ப நேற்று கொப்பளத்தில் போட்டேம்மா, பாதி பாதி போயிடுச்சு.
காலங்காத்தாலேயே ஃபேஷியலா? அப்படியே அமுங்கிருச்சா? அமுங்கிருச்சா?
ஆ, பாதி கம்மிடுச்சு.
சூப்பர்.
போட போட பாதி பாதி ஆகும்.
காலையிலே ஃபேஷியல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க.
அப்புறம் சாயந்தரம் போட தேவையில்ல. முடி வளருது இல்லை.
சரி கயல்மா, அவளுக்கு போட்டு விட்டுட்டு உங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு விடு.
ஆ ஆ
அம்மா மிஷினை ஆன் பண்ணி விட்டுறேன்.
ஆ
படம் பிடிக்க போகலாம் குளிச்சுட்டு.
ஆ.
செலிவம்மா வரேன்னாங்க. மூக்குக்குள்ளேலாம் போட்டு விடாத லூஸு.
ஏ சிரிக்காத.
எப்போ மிஷினில் போடுறதா இருந்தாலும் எங்கள் துணியை தனியாகவும் பிள்ளைங்க துணியை தனியாகவும் போடுவோம். எப்போவுமே நான் தான் மிஷினில் எடுத்து போடுவேன். லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு டைமாக வந்து கையிலும் கண்மணியும் அவங்க ட்ரெஸ்ஸை மிஷினில் எடுத்து லோட் பண்ணிடுறாங்க. அம்மா நான் எடுத்து மிஷினில் போட்டுட்டேன், மிஷினை மட்டும் ஆன் பண்ணி விடுங்கம்மா அப்படின்னாங்க. இன்றைக்கி அவளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன் எப்படி ஆன் பண்ணுறது அப்படின்னு. ஆன் பண்ணு.
ஆ
ஆ, இதை ப்ரோக்ராம் செட் பண்ணு.
ம்
எந்த இதில் வைக்கணும்? பவர் வாஷில் வைக்கணும். அந்த அந்த ஆரஞ்சு லைட்டு அதுக்கு வர்ற வரைக்கும். ஆ, அப்புறம் வாட்டர் செட் பண்ணணும்.
எது வரைக்கும் செட் பண்ணணும்?
வாட்ரு ஃபுல்லாக இருக்கா?
ம்
நைன் இல்லாட்டி டென், டென்னில் வை. ம், எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணு. அவ்வளோதான். மூடி வச்சுட்டேன்னா முடிஞ்சதுக்கப்புறம் அலாரம் அடிக்க எடுத்து காய வைக்க வேண்டியதான்.
ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண திரும்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும்.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு, அப்புறம் வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணணும், வாட்டர் லெவல் செட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும்.
ப்ரோக்ராம் ப்ரோக்ராமில் ஸ்டார்ட் பண்ணணும். அவ்வளோதான்.
ஓகே, புரிஞ்சா?
ம் நானே போடுறேன்.
இனிமேல் நீயா போட்டுருவியா?
எனக்கு மட்டும் தான் போடுறேன்.
இருக்க இருக்க kayal பெரிய பிள்ளை ஆகுது. இன்றைக்கி டீச்சர் அக்கா வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அக்கா வந்ததும் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். அதனால் மட்டன் எதுவும் எடுக்கலை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சத்து மாவு களி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நானும் சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டேன். கமலும் ஊரில் இல்லை, எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்றனால அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எப்போவும் நைட்டே பாத்திரம்லாம் விளக்கி வச்சிருவேன். என்னைக்காவது டயர்டாக இருக்குது அப்படின்னா பாத்திரம் வந்து நைட்டு விளக்க மாட்டேன், காலையில் விளக்கிக்கலான்னு போட்டுருவேன். மொதல் நாள் நைட்டு பாத்திரம் எதுவும் விளக்கல, காலையில் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. அம்மா வீட்டுக்கு கிளம்புறனால எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன்.
அக்கா வர்றதுக்குள்ளே ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மிஷினும் ஓடி முடிச்சிருச்சு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காய வச்சிடலாம் அப்படின்ட்டு காய வச்சிட்ருக்கேன். வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றனால உள்ளேயே ஸ்டாண்டுக்குள்ளே போட்டேன். அக்கா வந்துட்டாங்க. அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். மீனா வரும்போது எனக்கு நெய் எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு வாடி அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வேணுன்ற திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். அக்கா எனக்கும் கொஞ்சம் திங்ஸ் வேணும், அதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வா, அப்படி அங்கேருந்து நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அக்காவுக்கு தேவையான திங்ஸும் எடுத்துகிட்டு இருந்தேன்.
அகி செல்லக்குட்டி.
நாங்க இப்ப ரோட்டுக்கு ஓடி நாங்க அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கோம்.
அப்படியா பாப்பா? அன்னைக்கே அத்தை சொன்னா இல்லையா?
கடைக்கு போலாம்.
கோழி முட்டை கொண்டு போய் எப்படியோ புதக்குள்ள வச்சிருச்சு.
ஐயோ
ரெண்டு நாள் அடைச்சு வச்சேன். இன்னைக்கு சரி வரும்னு நினைச்சேன், இப்ப வச்சேன் வரல.
நாங்க அதனால புதற தேட போனோம், இது ரோட்டுக்கு எங்களை தேட போயிருச்சு.
பாப்பு தேவதை யார் சாமி உன்னை அடிச்சது சொல்லு, அத்தைகிட்ட சொல்லு. அம்மா அத்தை அடிச்சிடுறேன். அம்மா அடிச்சாளா? அம்மாவா அடிச்சா உன்ன? அம்மா அடிச்சாளா சாமி? ஏய் என் பிள்ளைய அடிச்ச பிச்சு புடுவேன் பாத்துக்க. ஆமா, அப்புறம் நான் என் பிள்ளைய தூக்கிட்டு போயிருவேன். மணிகுண்டன்
மொட்டையை பார்த்தது இல்லைல்ல, எதிர்பார்க்கல இல்லை மொட்டையா இருக்குன்னு.
வில்லன் வந்துட்டான்.
இப்போதான் வந்தீங்களா?
மகிழினி ரித்வின் சைக்கிளில் உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தா. ரித்வின் சைக்கிளில் உட்கார்னதுமே அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
அண்ணன் சைக்கிள் கொடுக்க மாட்டானா உனக்கு? கொடுக்க மாட்டானா சாமி? கொடுக்கவே மாட்டானா? இன்னைக்கு விளையாடு, நீ நல்லா விளையாடு. அண்ணன் கொடுக்க மாட்டானா? வந்து கேட்டானா அவனை மிதிச்சிடுறேன்.
அதையும் அவன் அண்ணாக்கு அண்ணாக்கு வேணுங்கிறாடி, அதையும் விட்டு கொடுக்க மாட்டா.
ம் அழுத்து அழுத்து,
ஏய்
ஏய் அழுத்து அழுத்து. ஆ அண்ணா சைக்கிளா?
அண்ணா சைக்கிளா மாடு.
ஏன்னா அப்போ கமெண்ட் பாக்ஸ் தான் மாட்டேங்குது, லைவ்ல காட்டுறேன்.
அழுத்து அழுத்து. ஏ அப்பா அப்பா வந்த தள்ளுப்பா, அப்பாட்டா தள்ளு.
எந்த டீ பிடிக்கும்?
ம் ம் சேட்டை போத்தியா இல்லாதவளை சொல்றத.
பாண்டியத்தைய பிடிக்குமா?
இங்கே வர செல்வியத்தை பிடிக்குமா? ம் உனக்கு எந்த அத்தை பிடிக்கும்?
ம்
செல்வியத்தையா? ம் அப்ப ராஜாத்தி பிடிக்காதா?
காலையில நான் ஃபோன் பண்ணி வரவான்னு கேட்டதுக்கு வராதன்னு சொன்னாடி இவ.
ஆ இவ அத்தை கிட்ட வாணியா.
சரியான ஆள்றி. யாராவது அடிச்சா மட்டும் ராஜாத்திட்ட சொல்றேன்னு வா.
அத்தைக்கு ஒரு முத்தம் கொடு ஓடியா. அத்தைக்கு ஒரே ஒரு முத்தம் கொடு.
ம் எப்படி போதுவர்?
இங்க வர அண்ணனை, இங்க வர அண்ணனை கொஞ்சம் என்ன பவுனு இது என் பவுனு, இங்க வரு, இது என்னோட பவுனு.
எந்திரிச்சியா?
ஏய் இங்க வர, பேசாம இருக்கிற ரமேஷ் கூப்பிட்டுருவேன்.
காலை வச்சு விடாத.
விடு சுடட்டு விடு சுடட்டு விடு.
கேட்டு போட்டாச்சு, கேட்டு போட்டாச்சு. ஐயோ ஏறி குதிச்சுட்டாடி. போஜி போஜி.
போகுது.
போய் பிரியாணி செய்ய போறியா?
ஏ அந்த பக்கம் கரண்டி.
நீங்க இப்ப எல்லாரும் நகண்டிங்கன்னா அவ செஞ்சிருவா.
அம்மா வீட்டில் இன்றைக்கி பிரியாணி தான் ரெடி பண்ணாங்க. Rajis kitchen பிரியாணி மசாலாவில் தான் ரெடி பண்ண போகிறோம். மீனை இந்த ஒரு பொடி மட்டும் போட்டால் போதுமா அப்படின்னு கேட்டேன். இந்த ஒரு பொடியே போதும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் அளந்து போடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் தான் அளந்து போட்டேன். சமைச்சிட்டு இருந்தோம். குல்ஃபி வண்டியை பார்த்ததும் பிள்ளைங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க, எனக்கு குல்ஃபி எனக்கு குல்ஃபின்னு. சரி வாங்குங்க எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வாங்கினோம்.
இந்தா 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 இந்தா.
இந்த பிள்ளைக்கு பா பாடி இது பாவாடை.
இதே லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி லஞ்ச் மெனு பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி, சிக்கன் கிரேவி, தயிர் வெங்காயம். பிரியாணி சூப்பராக இருந்தது. மதியம் லஞ்சு திருப்தியாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
அத்தை போயிட்டு வரட்டா தங்கம்? போயிட்டு வரட்டா? நீ அத்தை கூட வரியா? வரியா வரலையா? வரியா? ஏதாவது ஒண்ணு சொல்லு. வரியா வரலையான்னு கேட்டா ஊன்ற. இங்க பாரு, அத்தைக்கு பாய் சொல்லிரு. அத்தைக்கு பாய் சொல்லு.
கண்மணிக்கு ஸ்கூலில் பட்டம் செஞ்சுட்டு வர சொல்லியிருந்தாங்க. எனக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொன்னேன். ரேவதி அக்கா உதயா வந்திருக்கான், நான் செஞ்சு தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரேவதி அக்கா பையன் தான் இந்த பட்டம் செஞ்சு கொடுத்தான். சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தான்.
ஆவனா எட்டாவது போறான்.
நீ சொல்லாத. இங்க பாரு, இந்த பிள்ளை எத்தனாவது படிக்குது?
ரெண்டாவது
இதுவே எல்கேஜி படிக்கிற மாதிரி இருக்கு.
ரெண்டாவதா
இது ஒரு மூணாவது படிக்கிற மாதிரி இருக்கு.
இதை எட்டாவது படிக்குதுன்னா நம்புவாங்களா?
இது வேற, இது அஞ்சாவது படிக்குதா?
இந்த பிள்ளை காலேஜ், இந்த பிள்ளை
அஞ்சு எட்டு, அது ஒன்பது.
காலேஜ்,
நீ பத்தாவது ஃபெயிலு. ஏய், அவ எட்டாவது பாஸ் பண்ணி ஒன்பதாவது படிக்கிறா, நீ பத்தாவது ஃபெயிலு.
காலேஜ்
ஆ அதெல்லாம் சொல்ல முடியாது. எட்டாவது
கிளவி இது.
சரி, உனக்கு அண்ணன் பட்டெல்லாம் செஞ்சு கொடுத்தா அப்படிலாம் அன்னைக்கு thanks சொன்னியா?
தேங்க்ஸ்னே சொல்லு.
போய்
thanks அண்ணா சொல்லு. அண்ணாவை பார்த்து சொல்லு.
Thank you அண்ணான்னு சொல்லு.
அண்ணாவை பார்த்து சொல்லு.
Welcome. ஆமாம், செகண்ட் இயர், செகண்ட் இயர்
அண்ணா அண்ணா தேர்ட் இயர் அண்ணா?
ஜெயில்
சரி,
ஆளு
போனா தேர்ட் இயர்.
போன தேர்ட் இயர்.
கூச வாய்ஸுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு.
ஜெயிலு
அது மேனுஃபேக்சர் அப்படி
இல்லையே, இப்பதான் உனக்கு அப்படியே ஆயிடுச்சு.
டென்த்லேருந்தே அதான்.
ஏய் பாய்
பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
பாய்
சொல்லியாச்சா?
சொல்லியாச்சாமா?
பாப்பா எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுறேன்.
கண் மகி மகி எல்லாருக்கும் பாய் சொல்லு, நாங்க போயிட்டு வர்றோம்.
மகிமா பாய்.
பறக்குதா பட்டம்? நீ சூப்பரா பறக்குது பாப்போ. பறக்க விட்டுறாத, பறந்து போயிட போகுது.
பிஞ்சிரும்.
காத்தடிச்சா பிஞ்சிரும்.
சரி சரி வாங்க, லேட் ஆகுது, கிளம்புறோம்.
அக்கா அப்படியே ஊருக்கு போயிட்டாங்க. நானும் வீட்டுக்கு வந்து நல்லா ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிட்டேன். ஈவினிங்க்கு மேலே மாடிக்கு வந்தேன். பூவு இலையெல்லாம் காஞ்சு போய் அந்த சருகெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மாடி ஃபுல்லாக ஏகத்துக்கு இருந்தது. சரி அதெல்லாம் கூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருந்தேன். நம்ம மாடியில் போட்டிருக்க அந்த கிராஸ் மேட் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா இலையாக இருந்தது. பார்க்க ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. சரி கூட்டி விட்டுறலாம் அப்படின்னு கூட்டி விட்டேன்.
நானும் கூட்டி விட்டுட்டே தான் இருக்கேன். காற்றுக்கு வந்து பறந்து வந்துட்டே இருக்குது. ஒரு நாள்லாம் கூட்ட முயற்சி பண்ணி ரொம்ப கடுப்பாகி விட்டுட்டு போயிட்டேன். கரெக்டாக முக்கால்வாசி கூட்டி தள்ளினதுக்கப்புறம் காற்றுக்கு அப்படியே இங்கிட்டு பறந்து வரும். நான் கூட்டுறதை பார்த்துட்டு கையிலும் கண்மணியும் அவங்களும் விளக்குமாறு எடுத்துகிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு வழியாக மூணு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம்னு கூட்டி குமிச்சு காற்று வர்றதுக்கு முன்னாடியே அதை அள்ளிட்டோம். மாடித்தோட்டம் காட்டி ரொம்ப நாள் ஆச்சு, காட்டுங்கக்கா அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. மாடி தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காய்கறிகள் எதுவும் பெருசாக போடலை, பூச்செடியாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு தண்ணி மட்டும் ஊற்றினா போதும் அப்படின்றனால தான் நான் பெருசாக காட்டலை. ஷெட்டுக்கு முன்னாடி அந்த செடியெல்லாம் வச்சுருக்க இடத்துல வந்து கூட்டுறதுக்குள்ளே நானும் பிள்ளைங்களும் படாத பாடுபட்டுட்டோம்.
இந்த கும்மி என்னோட.
பாப்பா கூட்டுறது வேஸ்ட் பாப்பா, காத்து திருப்பி அடிக்குது பாப்பா.
காத்து வந்து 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 எடுத்து போடுது. காத்து லோசன் தட்டணும்.
ஒரு வழியாக அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டி விட்டாச்சு. கையிலும் கண்மணியும் கொஞ்சம் நேரத்தில் கடுப்பாய் போமா நீயே கூட்டிக்கோ அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாங்க. மாடியை கூட்டி விட்டுட்டு நம்மளோட சந்தனமுள்ள செடியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் பூ நிறைய பூக்குது. அந்த பூவெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருந்தேன். பூவை பறிச்சுட்டு வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பூ கொஞ்சம் நிறையவே பூத்துருந்தது இன்றைக்கி. கட்டி முடிச்சுட்டு எவ்வளோ நீளத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு காட்டுறேன். பூவை எல்லாத்தையுமே கட்டி முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் பூத்த பூ எவ்வளோ இருக்குது பாருங்கள். நேற்று பறித்த பூ கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை எடுத்து வைக்கவே இல்லை. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை எடுத்து தலையில் வச்சுப்பேன். நாங்கள் வச்சுருக்கிறது சந்தன முல்லை. மலர்ந்துச்சு அப்படின்னா வீடே வந்து அப்படியே சந்தன வாசமாக இருக்கும். போன வருஷம் கூட இவ்வளோ பூ பூக்கலை, இந்த வருஷம் நிறைய பூ பூக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Hi friends, Max shopping video பார்த்துட்டு நிறைய பேர் என்னென்ன வாங்குனீங்க அதை காட்டவே இல்லை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கயலுக்கு வந்து ஷூ வாங்கினோம். kayal கண்மணி வந்து ஆக்சுவலாக கமலுக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். பிள்ளைங்க வந்து எங்களுக்கும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் வந்து அவங்களுக்கு வந்து டிஷர்ட் வந்து மேக்ஸில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றனால சரி வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சு. மேலே போனதும் வந்து ஷூவை பார்த்துட்டாங்க. எங்களுக்கு ஷூ வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால வந்து ஆளுக்கு ஒரு ஷூ வாங்கி கொடுத்தோம். கயலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டூ நைன்டி நைன். அடுத்ததாக இது வந்து கண்மணிக்கு எடுத்த ஷூ. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் நைன்டி நைன். இந்த ஷூ வந்து ஃபைவ் நைன்டி நைன். அப்புறம் கண்மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜீன்ஸ் பேண்ட் வந்து அவளுக்கு வந்து இப்போ பெருசாக போடுறது கிடையாது. இருந்தாலும் எப்பயாவது வெளியே போனால் வந்தால் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டு விடுவேன். அவளுக்கு வந்து இடுப்பெல்லாம் வந்து க அதே அளவு இருக்குது. பட் ஆனால் ஹைட் வளர்ந்துட்டா அப்படின்றனால ஹைட்டு பத்தலை. ஸோ அவளுக்கு வந்து ஒரு ரெண்டு ஜீன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இதோட ரேட்டு வந்து சிக்ஸ் நைன்டி நைன். பிளாக்ல ஒன்று ப்ளூவில் ஒன்று எடுத்தேன். ஸோ இது வந்து எலாஸ்டிக் டைப்பு. நமக்கு வேணும் அப்படின்னா முன்னாடி வந்து நம்ம இந்த மாதிரி இழுத்து கட்டிக்கலாம். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி எடுத்தேன். நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் நைன்டி நைன் தான்.
அடுத்ததாக கண்மணிக்கு எடுத்த டிஷர்ட்டு. ஸோ மேக்ஸில் வந்து கிட்ஸுக்கு வந்து டிஷர்ட்லாம் வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றனால இதை எடுத்தேன். ஏன்னா நான் கயலுக்கு எடுத்த டிஷர்ட்லாம் வந்து வச்சிருந்து கண்மணி யூஸ் பண்ணா, ஸோ அந்த அளவுக்கு வந்து அது நல்ல குவாலிட்டியாக இருந்ததுனால ரொம்ப நாள் வந்தது. அதனால வந்து டிஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ நைன்டி நைன். இது ஒன்று மட்டும் த்ரீ நைன்டி நைன். இது வந்து இதை இதை பார்த்துட்டு கண்மணி வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டா. இந்த மாதிரி மேலே பண்ணால் ஒரு கலரு, கீழே பண்ணால் ஒரு கலர், அந்த சமிக்கி ஒர்க்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இந்த டிஷர்ட் வந்து கயலுக்காக எடுத்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி. பிள்ளைங்க வந்து பர்பிள் அப்படின்னு பார்த்ததுமே வந்து எனக்கு பர்பிள் வேணும், பர்பிள் வேணும், பர்பிள் வேணும்னு பர்பிளாக தான் தூக்குனாங்க. ஸோ இதுவும் வந்து கயலுக்கு எடுத்தது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் நைன்டி நைன். ஆக்சுவலாக ஒன் நைன்டி நைன் டிஷர்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப் ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து எம்ஆர்பி வந்து ஒன் நைன்டி நைன் போட்டிருக்கேன். ஆனால் ஆஃபரில் எடுத்தது வந்து ஒன் ஃபார்ட்டி நைனுக்கு எடுத்தேன். அப்புறம் இன்னொரு பர்பிள், இது வந்து கையில் பர்பிளை பார்த்த உடனே அம்மா இது நல்லா இருக்குமா, இதை எடுத்து கொடுங்கம்மா எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னா சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் நைன்டி நைன். இந்த டிஷர்ட் வந்து கண்மணிக்காக எடுத்தது. இதோட ப்ரைஸ் வந்து one forty nine. One ninety nine போட்டிருக்காங்க, ஆஃபரில் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன். இதுவும் கண்மணிக்காக எடுத்தது. ஸோ இதோட ப்ரைஸும் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன். ஆக்சுவலாக இது வந்து கயலுக்காக எடுத்தது. ஸோ இது வந்து கண்மணிக்கு எடுத்தது. ரெண்டு பேருக்கும் வந்து கிரே கலரில் ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது வந்து கண்மணிக்கு, இது வந்து கயலுக்கு. இது வந்து கண்மணிக்கு, இதுவும் கண்மணிக்காக எடுத்தது. அப்புறம் வந்து கமலுக்காக வந்து ஒரு மூணு டிஷர்ட் எடுத்தாங்க. ஸோ இது வந்து கமலுக்காக எடுத்தது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா six ninety nine. Offer price எவ்வளோன்னு தெரில, பட் எல்லாமே வந்து நான் எம்ஆர்பி ரேட் தான் சொல்லியிருக்கேன். எல்லாமே வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. சிக்ஸ் நைன்டி நைன் எல்லாமே வந்து ஃபைவ் நைன்டி நைன் ஆன்வர்ட்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஒன் நைன்டி நைன் டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து ஒன் ஃபார்ட்டி நைன்னு போட்டிருந்தாங்க. டூ நைன்டி நைன் ஆரம்பிக்கிறது வந்து டூ ஃபார்ட்டி நைன் அந்த மாதிரி வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் தெரியல, பட் ஆஃபரில் தான் எடுத்தோம். ஸோ இதோட எம்ஆர்பி வந்து சிக்ஸ் நைன்டி நைன் போட்டிருக்காங்க, ஆஃபரில் தான் எடுத்தோம். இதோட இது இது வந்து கமலுக்காக எடுத்தது. கமல் இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து பெருசாக எடுக்க மாட்டாங்க, எப்போவுமே வந்து பிளைனாக தான் எடுப்பாங்க. இந்த டைம் வந்து சரி இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டிஷர்ட் வந்து ஆல்ரெடி ஒன்று வச்சுருக்காங்க. மேலே ஒயிட்டு, கீழே வந்து ரெட் கலர் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அது நல்லா இருக்குது அப்படின்றனால அதே பேட்டர்னில் இது ஒன்று எடுத்திருக்காங்க.
அப்புறம் வந்து வழக்கம் போல் நம்ம போனோம் அப்படின்னா ப்ளூ அந்த மாதிரி இல்லாமல் எடுக்கவே மாட்டோம். ஸோ அதனால் ப்ளூவில் ஒன்று எடுத்திருக்காங்க. இந்த டைம் வந்து இதில் வந்து இந்த மாதிரி ஜிப் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது. இது ஒன்று எடுத்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் நைன்ட்டி நைன். எல்லாமே வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன் தான் இருக்குது. எல்லாமே வந்து சிக்ஸ் நைன்ட்டி நைன். ஸோ இதுதான் எடுத்தோம். இந்த ஷாப்பிங் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக கமலுக்காக தான் போனோம். பட் ஆனால் பிள்ளைங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னனால கமலுக்கு வந்து மூணு டிஷர்ட் தான் எடுத்தோம். பட் பிள்ளைங்களுக்கு தான் வந்து நிறைய டிஷர்ட் எடுத்துகிட்டு வந்தேன் நான். எனக்கு வந்து நான் பெருசாக எதுவும் எடுத்துக்கல. ஏன்னா நான் வந்து ஆன்லைனில் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறேன், மீஷோவில் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்றனால எனக்கு வந்து பெருசாக எடுக்கணும் அப்படின்னு தோணலை. அதனால் இவங்களுக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாம் தான் எடுத்துகிட்டு வந்தோம். டிஷர்ட் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஓகே நாலஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.